Life Tamil செய்திகள். Saregamapavil குக்கு திரைப்பட பாடலை அப்படியே நடித்து பாடி ரசிகர்களை வியக்க வைத்த போட்டியாளர். Saregamapa நிகழ்ச்சியில் தேன்கொட்டா சுற்றில் போட்டியாளர் அறிவழகன் குக்கு திரைப்பாடலை பாடி அப்படியே மற்றவர்களை அசத்திருந்தார். அவர் பாடிய குரலும் அவர் பாடிய அமைப்பும் அவரின் நடிப்பும் உண்மையாக திரைப்படத்தை பார்ப்பது போல் இருந்ததாக பரபரப்பான செய்தி வெளியாகியிருக்கின்றது. கடந்த வாரம் கங்கை அமரன் சுற்று நடைபெற்று முடிந்திருந்தது. அதில் போட்டியாளர் அனைவரும் சிறப்பாக பாடி ஒவ்வொரு திறமைகளையும் நிரூபித்திருந்தார்கள். சங்கீதத் துறையில் பிரபல்யமிக்கவர்கள் நடுவர்களாக கலந்து கொள்வதால் இதில் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பெறுவது பெரும் கஷ்டமான நிகழ்வு என்று பலரும் கூறுகின்றார்கள். நிகழ்ச்சியின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய கங்கை அமரன் சுற்றில் 2 போட்டியாளர்கள் நீக்கப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் தேன்கொட்டா சுற்று நடைபெற்று முடிந்திருந்தது. அதாவது நடுவர்கள் முதல் போட்டியாளர்கள் வரை அனைவரும் பல கெட்டப்புகளை போட்டு அதனை பாடுவார்கள். அப்படித்தான் போட்டியாளர் அறிவழகன் குக்கு திரைப்பட பாடலை அப்படியே பாடி அரங்கத்தை வியக்க வைத்தார். ஆகவே Saregamapa போட்டி ஒவ்வொரு பாடகர்களையும் புடம் போட்டு பாட வைக்கின்றது என்றால் அது மிகையாகாது.